வணக்கம் மக்களே, welcome to life after 50. So இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா 50 வயசுக்கு மேலே நம்ம வந்து என்னென்னலாம் பண்ணணும், என்னெல்லாம் மிஸ் பண்ணினோம் அப்படிங்கிறத சொல்கிறதுக்கு தான் இந்த சேனல். ஸோ இது வந்து என்னோட new channel. So life after 50 அப்படிங்கிறது என்னோட நியூ சேனல். இப்போ ஆக்சுவலி நம்ம பார்த்தோம் அப்படின்னாக்க ஒரு 50 இயர்ஸ்க்கு முன்னாடி நம்ம கல்யாணம் ஆன பிறகு பார்த்தீங்க அப்படின்னாக்கா லாட் ஆஃப் கமிட்மெண்ட்ஸ். ஸோ என்னன்னாக்கா கல்யாணம் ஆன உடனே ஹஸ்பண்டை நம்ம வந்து பார்த்துக்கிறது, அதுக்கப்புறம் ஹஸ்பண்ட் ஃபேமிலி நம்ம ஃபேமிலின்னு எல்லாரையும் பார்த்துக்கிறது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா குழந்தைகள்லாம் வந்த உடனே அவாளை பார்த்துக்கிறது, குழந்தைகளை வந்து ஸ்கூலுக்கு அழைச்சின்னு போகிறது, அதுக்கப்புறம் மற்ற கிளாஸஸ்க்குலாம் அழைச்சின்னு போய் கொண்டு வந்து விடுறது, அந்த மாதிரி எல்லாமே நம்ம பார்த்துட்டோம். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, நமக்குன்னு ஏதாவது நம்ம பண்ணிட்டு இருக்கோமா அப்படிங்கிறத நம்ம யோசிக்கணும். இப்போ இந்த அட்லீஸ்ட் 50 இயர்ஸ்க்கு அப்புறமாவது 50 ஒரு 45லேருந்தே வச்சுக்கோங்களேன், அந்த ஏஜ்லேருந்தே நம்ம வந்து டெஃபினட்டாக வந்து நமக்குன்னு ஒரு லைஃப் இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து யோசிச்சு பார்க்கணும். ஸோ நம்ம வந்து இந்த டைமில் தான் வந்து menopause time, pre menopause and post menopause. So இந்த எல்லாமே நமக்கு வந்து ஹார்மோனல் சேஞ்சஸ் எல்லாமே நமக்கு இருக்கும், நிறைய ஸ்ட்ரெஸ்ஸு நமக்கு வந்து இருக்கும். ஸோ இதெல்லாம் நம்ம வந்து ஓவர் கம் பண்ணி வரணும் அப்படின்னா நமக்கு பிடிச்சதை நம்ம வந்து பண்ணி தான் ஆகணும். ஸோ இத்தனை நாள் வந்து ஃபுல்லாக அவங்களுக்கு நம்ம பண்ணிட்டோம் இல்லையா? ஸோ இப்போ கொஞ்சம் வந்து நமக்குன்னு செல்ஃபிஷாக நமக்குன்னு வந்து பண்ணிக்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ இதில் மெயினாக பார்த்தீங்கன்னாக்கா ஹெல்த் அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப முக்கியம்தான். என்ன அப்படின்னாக்கா இப்போ இந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பிபி வந்து நமக்கு ஷூட்டப் ஆகும், சம்டைம்ஸ் பார்த்தா டிராஸ்டிக்காக டவுன் ஆகும். ஸோ அது இல்லாமல் உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா சுகர் வரத்துக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம்ஸ் நமக்கு வந்து வரும். ஸோ இதெல்லாம் நம்ம வந்து ஓவர் கம் பண்ணி வரணும் அப்படின்னா நம்ம உடம்ப நம்ம வந்து பார்த்துக்கணும், நம்மளை நம்ம வந்து லவ் பண்ணணும். ஸோ நம்ம நமக்கு வந்து பிடிச்ச மாதிரி நம்ம இருந்துக்கிறது தான் அந்த லவ் அப்படிங்கிறது. ஸோ இப்போ எனக்கு சில பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா கல்யாணத்துக்கு முன்னாடி வரைக்கும் எல்லாமே அவங்களுக்கு வந்து பண்ண பிடிச்சிருக்கும். சில பேர் வந்து சமையல் வந்து எக்ஸ்பர்ட்டாக இருப்பான், சில பேர் வந்து டிராயிங்கில் வந்து எக்ஸ்பர்ட்டாக இருந்திருப்பாங்க, சில பேர் வந்து பியூட்டிஷியன் கோர்ஸ் பண்ணியிருப்பா, பட் கல்யாணம் ஆன பிறகு என்னால் பண்ண முடியலன்னு இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு திறமை இருக்கும். ரங்கோலி, கோலம் போடுறோம், அந்த மாதிரி நிறைய திறமைகள் எல்லாம் இருக்கும். பட் அது எல்லாத்தையும் நம்ம என்ன பண்ணியிருப்போம், கல்யாணம் ஆனப்புறம் இதெல்லாம் நமக்கு டைமே இல்லைன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் மூட்டை கட்டி வச்சுருப்போம். ஆனால் இந்த 50 வயசுக்கு அப்புறம் நீங்கள் எல்லாத்தையும் எடுங்க, உங்களுக்கு என்னென்ன பிடிச்சிருக்கோ, நீங்கள் என்னென்ன பண்ணணும்னு லைஃப்பில் நம்ம நினச்சோமோ அது எல்லாத்தையும் இப்போ வந்து நம்ம பண்ணலாம். ஸோ இதுக்கெல்லாம் வந்து ஏஜுங்கிறது பாரே கிடையாது, கற்றுக்கிறதுக்கு நமக்கு பார் கிடையாது, ஏஜ் அப்படிங்கிறது ஒரு பாரே கிடையாது. இப்போ சில பேருக்கு டான்ஸ் வந்து பிடிச்சிருக்குனாக்கா நீங்கள் ஜும்பா கிளாஸ்க்கு போங்க. அதெல்லாம் விட ரொம்ப இம்பார்ட்டண்ட் நமக்கு வந்து ஹெல்த். ஸோ இப்போ நம்ம பார்த்தோம்னாக்கா பசங்களாம் எல்லாம் படிச்சுட்டு எல்லாம் ஃபாரினில் செட் ஆகும், இல்லாட்டினா வேலைக்கு எங்கெங்கேயோ நமக்கு வந்து அமுச்சிடுறோம், நம்ம தனியாக இருக்கும். ஸோ லோன்லியாக ஃபீல் பண்ணும்போது என்ன பண்ணுவோம், ஐயோ இப்போ நம்ம வந்து நமக்கு வந்து கவனிச்சிக்கிறதுக்கு ஆளே இல்லை அப்படின்னு இருக்கும். அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது, நம்மள நம்ம கவனிச்சிக்கலாம், புரியுறதா? ஸோ அதுக்கு நம்ம என்ன பண்ணாக்கா உங்களுக்கு என்னென்னலாம் நீங்கள் விட்டு போச்சோ, நீங்கள் என்னென்னலாம் லைஃப்பில் பண்ணணும்னு ஆசைப்படுங்க, அத்தனைக்கும் ஆசைப்படுங்கிறது தான் என்னோட இது. ஏன்னா உங்களுக்கு என்னென்னலாம் பிடிச்சிருக்கோ, நீ நல்லா ட்ரெஸ் பண்ணிக்கணுமா பண்ணிக்கோங்க, நல்லா இந்த மாதிரி கையில் போட்டுக்கணுமா போட்டுக்கோங்க, ஹேரை ட்ரிம் பண்ணிக்கணுமா பண்ணிக்கோங்க, என்னென்ன உங்களுக்கு பிடிக்கிறதோ. டான்ஸ் கிளாஸ் போகணுமா டான்ஸ் கிளாஸ், இப்போ டெய்லரிங் கிளாஸ் போகணுமா அதுக்கு போங்க. அதெல்லாம் விட இம்பார்ட்டண்ட்டும் ஹெல்த். ஸோ இதெல்லாம் நம்ம பண்ணணும் அப்படின்னா நம்ம நல்லா தானே நம்ம பண்ணிக்க முடியும். ஸோ நம்ம நல்லா இருந்தால் நம்ம ஃபேமிலியும் நல்லா இருக்கும். நம்ம தான் வந்து ஃபேமிலிக்கு ஒரு பில்லர். நம்ம கொஞ்சம் ஷேக் ஆனோம் அப்படின்னா ஃபேமிலியே ஷேக் ஆகிடும். ஸோ அதுக்கு நம்ம என்ன பண்ணணும், நம்ம உடம்ப நம்ம பார்த்துக்கணும். அதுக்கு வந்து டெஃபினட்டாக எல்லாருமே வாக் போகணும். ஸோ வாக்கிங் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ஜிம் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். வாக்கிங் வந்து எந்த அளவுக்கு இம்பார்ட்டண்ட்டோ அதே போலயே ஜிம் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம ஜிம் எதுக்கு நம்ம போகணும்னு நான் சொல்கிறேன் அப்படின்னா, ஸ்ட்ரென்த். பாடி வந்து வெயிட் லாஸ் பண்ணுறதை விட இப்போ ஜிம்முக்கு போயிட்டு நீங்கள் வெயிட் நல்லா ஸ்ட்ரென்த்திங் பண்ணினோம் அப்படின்னாக்கா, இப்போ நம்ம கீழே விழுந்தா கூட டக்குன்னு வந்து இதெல்லாம் உங்களுக்கு ஆகாது, ஃப்ராக்சர் அதெல்லாம் உங்களுக்கு ஆகாது. நல்லா நம்ம ஸ்ட்ரென்த்தாக நம்ம வச்சுருந்தோம் அப்படின்னா அதெல்லாம் எதுவுமே உங்களுக்கு ஆகாது. ஸோ டெஃபினட்டாக வந்து நியர்பை உங்களுக்கு வந்து எந்த ஜிம் இருக்கோ அங்கே போய் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. டயட் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ டயட் அப்படிங்கிறது பசியோடு இருக்கிறதுக்கு பேர் டயட்டு கிடையாது, நல்லா ஹெல்த்தியாக சாப்பிட்றதுக்கு பேர் தான் டயட்டு. ஸோ இந்த சேனலில் லைஃப் ஆஃப்டர் 50 அப்படிங்கிறது என்னோட சேனலில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி எல்லா விஷயமும் இப்போ நான் வந்து டே டு டே நான் என்னென்ன பண்ணுறேன், ஜிம்முக்கு போயிட்டு என்ன ஒர்க் அவுட் பண்ணுறேன், ஸோ வாக்கிங் வந்து எந்த அளவுக்கு எனக்கு போக முடியறது, ஸோ எல்லாமே ஜென்ரலாக நான் ஃபேமிலியில் வந்து எப்படி நான் வந்து என்னோட ரொட்டீனை நான் வந்து எப்படி பண்ணுறேன், ஸோ எல்லாமே நம்ம வந்து இந்த சேனலில் வந்து பார்க்க போகிறோம். இது வந்து லைஃப் ஆஃப்டர் 50ங்கிறது என்னோட சேனல். அப்புறம் வந்து ஸ்ரீ கார்டன் நீட்ஸ் அப்படிங்கிறது என்னோட இன்னொரு சேனல். ஸோ எனக்கு வந்து கார்டனிங் வந்து ரொம்ப பிடிக்கும். கிட்டத்தட்ட ஒரு 15 வருஷமாக வந்து டெரஸ் கார்டன் வந்து நான் பண்ணிகிட்ருக்கேன், மாடி தோட்டம் வந்து பண்ணிகிட்ருக்கேன். அதே வந்து ஒரு பிஸ்னஸாக எடுத்தும் நான் வந்து பண்ணிகிட்ருக்கேன். அதுதான் என்னோட மெயின் ப்ரொஃபஷன் பார்த்தீங்கன்னாக்கா அதுதான். ஸோ இப்போ எனக்கு எப்போ டைம் கிடைக்கிறதோ அதை வந்து நான் பண்ணுவேன். அது வந்து ஃபுல் டைமாக நான் பண்ணாட்டினா கூட எனக்கு எப்பப்பெல்லாம் டைம் கிடைக்கிறதோ அப்போ நான் பண்ணுவேன். ஏன்னா இந்த ஏஜில் வந்து நான் ஃபுல்லாக அதில் போயிட்டு இருந்தேனாக்கா என்னோட ஹெல்த் வந்து ஸ்பாயில் ஆகும். ஸோ நான் என் ஹெல்த்தையும் பார்த்துக்கணும், என்னோட பிஸ்னஸையும் நான் பார்த்துக்கணும். ஸோ எல்லாத்தையுமே பேலன்ஸாக நான் பண்ணணும் அப்படிங்கிறது தான் என்னோட இது. ஸோ என்னோட ஸ்ரீ கார்டன் நீட்ஸ் அப்படிங்கிறது என்னோட இன்னொரு சேனல். ஸோ அது வந்து உங்களுக்கு வந்து கார்டனிங் ரிலேட்டடாக என்னென்ன இருக்குமோ அது எல்லாமே நான் வந்து அதில் வந்து போஸ்ட் பண்ணுறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃபுல்லாக ஜாலியாக ஒரு ஃபன்னாக இப்போ ஃபேமிலி வந்து நம்ம வெளியில் போகிறது, ஃப்ரெண்ட்ஸோட வெளியில் போகிறதுங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. ஸோ மாதத்துக்கு ஒரு வாட்டியோ 2 மாதத்துக்கு ஒரு வாட்டியோ உங்களுக்கு ஒரு ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க இல்லையா, அவங்க எல்லாருமே ஜாலியாக வெளியில் போயிட்டு வர்றது. ஸோ இதெல்லாமே நாங்களும் பண்ணுவோம். எங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் இருக்கா, அதனால ஜாலியாக வெளில போயிட்டு வர்றது. உங்களுக்கு என்னென்ன பிடிச்சிருக்கோ வீட்டில், சில பேருக்கு வந்து வீடை க்ளீனாக வச்சுக்கிறது வந்து ரொம்ப பிடிக்கும். ஸோ நம்ம வீட்டை வந்து எப்படி க்ளீனாக வச்சுக்கிறது, ஸோ இந்த மாதிரி எல்லாமே இந்த சேனலில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி பேலன்ஸ்டாக எல்லாமே உங்களுக்கு வரும். ஸோ இந்த சேனலில் வந்து நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். 50 இயர்ஸ்க்கு அப்புறம் லைஃப் நமக்கு வந்து போகவே இல்லை, இனிமேல் தான் லைஃப் நமக்கு வந்து ஸ்டார்ட் ஆகிறது. ஸோ டெஃபினட்டாக வந்து 50 இயர்ஸ்க்கு அப்புறம் லைஃப்பை வந்து மேக்ஸிமம் எத்தனை நாள் நம்ம இருக்க போகிறோமோ தெரியாது. ஸோ மேக்ஸிமம் எவ்வளோ என்ஜாய் பண்ணணுமோ அந்த அளவுக்கு நம்ம வந்து லைஃப்பை என்ஜாய் பண்ணலாம். நம்ம போகும்போது அப்பாடா நம்ம வந்து திருப்தியாக எல்லாமே நம்ம பண்ணிட்டோம்ப்பா, சாட்டிஸ்ஃபைடாக இருக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போகணும். ஸோ என்னோட இது வந்து அதுதான். ஸோ அதுக்கு வந்து மேக்ஸிமம் நான் சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட ரொம்ப ஹாப்பியாக நான் வந்து இருந்துப்பேன். ஸோ அதனால தான் எனக்கு வந்து நெகட்டிவிட்டி என்னோட மைண்டில் நான் என்றைக்குமே நான் கொண்டே வர மாட்டேன். ஸோ நிறைய நமக்கு வந்து கஷ்டங்கள் எல்லாமே இருக்கும், இல்லைன்னு நான் சொல்லவே மாட்டேன். எல்லாருக்கும் எல்லாமே இருக்கும். ஸோ இதெல்லாம் கடந்து போகும், எல்லாம் சின்ன சின்ன விஷயம், எத்தனையோ பார்த்தாச்சு, இதெல்லாம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரையும் நம்ம பார்த்து இன்ஸ்பயர் ஆகி மோட்டிவேட் ஆகி இருந்தோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நம்ம வந்து ஹாப்பியாக இருந்திருப்போம். ஸோ லைஃப் ஆஃப்டர் 50ங்கிறது ரொம்ப ப்ரெஸ்டீஜியஸாக இருக்கிறது. ஸோ நீங்கள் வந்து அதை வந்து நல்ல விதமாக நம்ம வந்து இந்த லைஃப்பை வந்து கொண்டு போகணும். 50 இயர்ஸ்க்கு அப்புறமா இருக்கிறத நம்ம நல்லபடியாக கொண்டு போகலாம். ஸோ இந்த சேனல் வந்து நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துலேயே பெல் பட்டனுக்கும் அதையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களை வந்து இன்னொரு வீடியோ மீட் பண்ணுறேன். Thank you, bye bye.